கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் எங்களுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான். தேவ சித்தம் என்பது கர்த்தருக்கு பிரியமானவைகளையும் விருப்பமானவைகளையும் அவருக்கு சித்தமானவைகளையும் செய்வதே. இந்த உலகம் பாவத்தினால் நிறைந்தது ஒன்று. இப்படிப்பட்ட உலகத்தில் தான் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு தேவனுடைய பிள்ளை எந்த இடத்தில் வாழ்ந்தாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் அவன் தேவ சித்தம் செய்கிறவனாய் இருப்பான். எப்பொழுது ஒரு மனிதனுக்கு இந்த உலக அறிவு பெருகி இருக்கிறதோ அப்பொழுதே அவன் தனித்து செயல்படவும் தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்யவும் துணிந்து விடுகிறான். தேவனுடைய சித்தம் நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் அப்படின்னு சொல்லி ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். நீங்கள் பலுகி பெருகி பூமியில திரளாய் வர்த்தித்து விருத்தி ஆகுங்கள் அப்படின்னு சொல்லி ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் மனிதனுக்கு அறிவு பெருகின வேளையில அவன் தெய்வ சித்தத்திற்கு மாறாக செய்கிறவனாய் காணப்படுகிறான். நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்து அளவு சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக்கொண்டு ஆதியாகமம் பதினோராம் அதிகாரம் நான்காம் வசனத்தின்படி தேவ சித்தத்திற்கு விரோதமாக செய்ய தொடங்கினார்கள். அவர்களுக்கு கோபுரம் கட்டுவதற்கு செங்கல் இருந்தது, சாந்துக்கு பதிலாக நீல கீழும் இருந்தது, கட்டிடம் கட்டுவதற்கு மனித சக்திகளும் இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனால் அங்கே தேவன் மட்டும் இல்லை. ஒரு காரியம் செய்வதற்கு நமக்கு அறிவு, பணம், ஆட்கள் பலம், பொருளாதாரம் எல்லாமே இருக்கலாம். ஆனால் அதில் தேவன் இருக்கிறாரா, அதில் தேவ சித்தம் இருக்கிறதா என்பதை அறிய வேண்டும். தேவ சித்தம் இல்லாத எந்த ஒரு காரியம் நிறைவேறாது. அவர்கள் நினைத்தார்கள் தாம் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்று சொல்லி ஆதியாகமம் பதினொன்னு ஆறுல சொல்லப்பட்டபடி. ஆனால் அங்கு நடந்ததோ வேறு. தேவனுடைய சித்தத்திற்கு விரோதமாக அவர்கள் செயல்பட்டபடியால் கர்த்தர் அவர்களுடைய காரியங்களை தடை பண்ணினார். அவர்களுக்குள்ளாய் குழப்பங்களையும் ஏற்படுத்தினார். கர்த்தருடைய ஜனமே, உங்கள் வாழ்க்கையில் குழப்பங்கள் இருக்கிறதா? செய்கிற காரியங்கள் தடைபடுகிறதா? திருமண காரியங்கள் தடைபடுகிறதா? சொந்த தொழில் செய்வதற்கான தடைகள் ஏற்படுகிறதா? அப்படி என்றால் அதில் தேவ சித்தம் இல்லை என்பது புரிந்து கொள்ளுங்கள். தேவ சித்தம் இல்லாமல் செய்கிற எந்த ஒரு காரியமும் நிறைவேறாது. நீங்கள் எதை செய்தாலும் அதை அவருடைய சித்தத்தோடு செய்யுங்கள். அப்பொழுது அது நிறைவேறும். கர்த்தர் அந்த காரியங்களையும் வாய்க்க பண்ணுவார். அவர் உங்கள் காரியங்களை நிறைவேற்ற வல்லமையுள்ள தேவன். வேதம் யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு சொல்லுகிறது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது. இந்த திருவசனத்தின்படி கர்த்தர் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவாராக. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.